பம்மலில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய மாநில அரசு விதை நெல்லை காப்பாற்றாமல் விற்று சாப்பிடுகிறார்கள் என மாநில தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்தார். சென்னை அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகி ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவரும் பம்மல் அனைத்து வியாபாரிகள் சங்க செயலாளருமான பம்மல் ராஜ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் சவுந்தரராஜன் என்ற ராஜா, மாநில பொதுச் செயலாளர் மெஸ்மர் கந்தன், பொருளாளர் பீர் முகமது கலந்து கொண்டு வருகின்ற மே ஐந்தாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள நாற்பத்தி இரண்டாவது மாநில மாநாடு குறித்து வார்டு வாரியாக சோர் விளம்பரம் அமைத்தல் உள்ளிட்டவை குறித்தும் அனைத்து வணிகர்களும் கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பாக நடத்த வேண்டும் என தெரிவித்தார். இதில் மாநில துணைத் தலைவர் கார்த்திக் உட்பட வணிகர்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் மாநில தலைவர் சவுந்தரராஜன் பேசுகையில்,
இன்று எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் சென்னை பம்மலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகிற நாற்பத்தி ரெண்டாவது மாநில மாநாடு மே ஐந்து மாநில மாநாடு சென்னையில் நடத்துவதென்றும், அந்த மாநாட்டிற்கு சில்லறை வணிகம், சுதேசி தொழில்கள் காக்க பிரகடன மாநாடு என்று பெயரிட்டிருக்கிறோம். அதே போன்று சென்னை மாநகராட்சியால் என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் ஆங்காங்கே நடைபெறும் பணம் பறிக்கும், ரசீது கொடுத்து பணம் பறிக்கும் நிகழ்ச்சியை எதிர்த்து எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக சென்னை மாநகராட்சியில் அனைத்து மண்டல அலுவலகங்கள் முன்பும் முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம்.
மாநில
சுதேசி சில்லறை வணிகம், சுதேசி தொழில்கள் காக்கிறதுக்குள்ள தீர்மானங்கள் கொண்டு வரப்படும்.
இப்போ ஆன்லைன்ல எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு? இது அரசுக்கு என்ன
ஆன்லைனில் ஒரு ரெண்டு வருடத்தில் ஒரு மூணு லட்சம் கடைகள் மூடியிருக்காங்க. இதுதான் மத்திய மாநில அரசுகளோட சாதனை. இதே நிலை தொடர்ந்தால் சில்லறை வணிகம் அடியோடு அழிந்து போகக்கூடிய நிலையில் இருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் ஒரு சிறு குறு வியாபாரிகளை, உள்ளூர் வியாபாரிகளை விதை நெல்லை போன்று பாதுகாக்க வேண்டும். ஆனால் இவர்கள் விதை நெல்லை விற்று சாப்பிடுவதற்கு துடித்து துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அங்க நேரத்துல எல்லாம் நின்று விடல.
அது அரசு வந்து தடை பண்ண மாட்டாங்க. காரணம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணி அதில் ரீசைக்ளிங் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கு தடை இல்லைன்னு சென்னை உயர்நீதிமன்ற ஆணை இருக்குது. ஆனால் அதை மீறி மாநகராட்சி அதிகாரிகள் என்போர்ஸ்மெண்ட் என்ற பெயரில் கடைகளை மிரட்டி வசூலித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டப்படி கண்டெம்ட் போட்டால் தப்பு அது. ஏன்னா சென்னை மாநகராட்சி அகைன்ஸ்ட் பொல்யூஷன் கண்ட்ரோல் போட்ட கேஸில் ஒரு ரிட்டில் அந்த தீர்ப்பு வந்திருக்கு.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.